மரண படுக்கையில் இருந்த ஒருவன் இறந்த பின் என் ஆத்மா என்னாகும் என யமதர்மரிடம் கேட்டான். அதற்கு யமதர்மன், அவர்கள் செய்த தர்மம், ஈசன் பக்தி, தியானம் மற்றும் அந்யோன்யமான செயல்கள் செய்தவர்கள் மோட்சம் அடைந்து பிறவி சுழற்சியில் இருந்து விடுபட்டு பரம்பொருளுடன் இணைவார்கள். இந்த நிலையை அடைந்தவர்கள் மீண்டும் பிறவி எடுக்காமல் முழு அமைதியுடன் இறுதி விடுதலை அடைவார்கள். வாழ்வில் நல்ல செயல்கள், தர்மம், பிறருக்கு உதவுதல், பக்தி மற்றும் நேர்மை போன்றவற்றை மேற்கொண்டவர்கள் மறுபிறவியில் நல்ல குடும்பத்தில் பிறப்பார்கள். இந்த வகை ஆன்மா அவர்கள் செய்த உயர்ந்த Karma காரணமாக செழிப்பான வாழ்க்கை, நல்ல உடல்நிலை, அறிவுத்திறன் போன்றவற்றை மறுபிறவியில் பெறுவார்கள். இவர்கள் வாழ்க்கையில் இன்னும் மேலே வளர்ந்து மோட்சம் அடையும் வாய்ப்பு அதிகம். மிதமான பாவ செயல்கள் செய்தவர்கள் தண்டனை அனுபவிக்கலாம். ஆனால் அது நரக தண்டனை அளவிற்கு கடுமையானதாக இருக்காது. அவர்களுக்கு துன்பம் நிறைந்த வாழ்க்கை, உடல்நல பிரச்சனைகள், ஏழ்மை, தோல்விகள், துக்கங்கள் போன்றவற்றை எதிர்கொள்ள நேரிடும். இது அவர்கள் முன் பிறவியில் செய்த தீய செயல்களின் பயனாக அமையும். நல்ல செயல்கள் செய்தால் அவர்கள் தங்கள் பாவகணக்கை குறைத்து எதிர்காலத்தில் உயர்ந்த வாழ்க்கை பெறலாம். மற்றவர்களுக்கு பெரும் தீங்கு விளைவித்தவர்கள் இறந்த பிறகு நரகத்தில் தண்டனை அனுபவிக்க வேண்டும். நான் அவர்களின் பாவங்களை கணக்கிட்டு தண்டனை வழங்குவேன். அவர்கள் செய்த பாவச் செயல் ஏற்ப அவர்களை தீயில் எரிபேன். விஷ பாம்புகளால் கடிக்கச் செய்வேன். கடுமையான வேதனைகள் வழங்கி நீண்ட நாட்கள் ஊனின்றி தவிக்க செய்து அவர்கள் செய்த பாவங்களை உணர செய்வேன். இந்த தண்டனையின் பின்னர் அவர்கள் கடினமான வாழ்க்கை கொண்ட ஒரு பிறவியில் பிறக்க நேரிடலாம்.